இன்ஸ்டண்ட்டாக ஒரு மலபார் எலுமிச்சை ஊறுகாய் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு 75 கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 2 கிலோ எலுமிச்சம்பழம் இருக்கும். அதுக்கு நம்ம 75 கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூடவே இந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் 100 கிராம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து நம்ம அடுத்த மசாலாலாம் ரெடி பண்ணுற வரைக்கும் ஊறட்டும். இப்போது ஒரு தாளிப்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டு இதையும் செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவ செவன்னு வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கடுகு, இது வெடிக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஆற வச்சு இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் கடாயில் 100 கிராம் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். 100 கிராம் பூண்டு சேர்த்துருக்கேன். கட் பண்ணி பெரிய பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்ததும் நம்ம இப்போ ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த எலுமிச்சங்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா எண்ணெயிலேயே ஒரு 5-6 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 3 ஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடியும் 3 ஸ்பூன் வர மிளகா பொடியும் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் 6 ஸ்பூன். அப்புறம் நமக்கு காரம் கம்மியாக இருந்தால் அதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா வெந்தயமும் கடுகு பொடியும், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தூக்கலாகவே பெருங்காயப்பொடியை சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம தூக்கலாகவே பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதில் வினிகர் சேர்க்க போகிறோம், ஒயிட் வினிகர். இப்போ இது கெட்டியாக இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் தளர வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு 5 ஸ்பூன் இருக்கும் போட்டேன். இது நம்ம வெயில்லையே வைக்க வேண்டாம், இந்த அப்படியே தாளித்து அப்படியே பாட்டில் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா இந்த வினிகரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் பூண்டும் எலுமிச்சம்பழமும் இருக்கும். அந்த பூண்டு ஒரு ஒரு துண்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் அந்த வெல்லத்துலேயும் அந்த உப்புலேயும் வினிகர்லேயும் ஊறி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு இதில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து, உப்பு காரம் எதுவும் சரியாக இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கலாம். காரம் சரியாக இருந்துச்சு, உப்பு மட்டும் கொஞ்சம் குறையாக இருந்துச்சு. உப்பை நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம எலுமிச்சம் இன்ஸ்டன்ட் எலுமிச்சம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மேலே ஒரு 150 கிராம் நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே எண்ணெய் வந்திருக்க பாருங்கள், அது ஸ்கிப் ஆயிடுச்சு. மேலே கொண்டு இந்த கருவேப்பிலையை சேர்த்துடலாம். ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.